வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். 40 ஆண்டுகளாக குடியிருக்கும் வீட்டை மழைநீர் கால்வாய்க்காக மாநகராட்சியினர் அகற்ற முயற்சி. வீட்டின் உரிமையாளர் வீட்டை இடிக்க வந்த ஜெசிபி முன் கதறல். சென்னை திருவொற்றியூர் சத்தியமூர்த்தி நகர் 1வது தெருவில் கடந்த 40 வருடங்களுக்கு மேலாக பூங்காவனம் என்பவர் தனது குடிசை வீட்டில் குடும்பத்துடன் வசித்து வருகின்றார். இந்நிலையில் இங்கு ஏற்கனவே அமைக்கப்பட்ட மழைநீர் கால்வாயில் தண்ணீர் செல்லாமல் திரும்பி வருவதாக அப்பகுதியினர் மாநகராட்சியிடம் புகார் தெரிவித்ததாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து ஆய்வு செய்த அதிகாரிகள் அதற்கு மாற்றாக அருகில் சிறிய இடைவெளியில் புதிதாக மழைநீர் கால்வாய் அமைக்க திட்டமிட்டு பணி செய்ய 40 வருடங்களுக்கு மேலாக குடியிருந்து வரும் கணவனை இழந்த பூங்காவனத்தின் தனி ஒரு வீட்டை மட்டும் இடிக்க 06.09.2024 காலை திருவொற்றியூர் சாத்தாங்காடு காவல் நிலைய அதிகாரிகளின் பாதுகாப்புடன் திருவொற்றியூர் மாநகராட்சி AE தலைமையில் மாநகராட்சியினர் நடவடிக்கை எடுத்தனர். இதனை அறிந்த அப்பகுதியைச் சேர்ந்த அதிமுகவினர் பூங்காவனத்திற்கு ஆதரவாக மாநகராட்சி அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது அப்பகுதியைச் சேர்ந்த அதிமுகவினர் அருகில் அமைக்கப்பட்டு வரும் பீலிக்கான் முனீஸ்வரர் ஆலய விரிவாக்க பணிக்கு கூடுதல் இடம் இருந்தும் இந்த வீடு அதிமுக ஆதரவாளருடையது என்பதற்காக இடிக்க முயற்சி எடுக்கின்றார்கள். ஏற்கனவே இருந்த மழைநீர் கால்வாயில் மணல்களை கொட்டி தண்ணீர் போகாமல் தடுத்துவிட்டு அதனை சாக்காக வைத்து மழைநீர் செல்லவில்லை என கூறி புதிய மழைநீர் கால்வாய் அமைப்பதாக சாக்குப்போக்கு கூறி இந்த வீட்டை இடிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளனர். இந்த வீட்டை இடித்த பிறகு இந்த வீட்டு பகுதியையும் சேர்த்து கோவிலுக்கான காம்பவுண்ட் சுவர் எழுப்பி விடுவார்கள். இது முழுக்க முழுக்க திமுகவினரின் தூண்டுதலில் செய்கின்றார்கள். அதற்கு மாநகராட்சி அதிகாரிகள் துணை போகின்றனர் என கூறுகின்றார்கள். இந்நிலையில் முன்னாள் கிராம நிர்வாகிகளும் மாநகராட்சி அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதற்கிடையே திமுகவினர் ஒன்று கூடி அங்கு வந்து முன்னாள் கிராம நிர்வாகிகளுடனும் அதிமுகவினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதில் இரு தரப்பினருக்கு மிகுந்த வாக்குவாதம் ஏற்பட்டு மிகுந்த பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் பாதுகாப்பிற்கு வருகை தந்த காவல் அதிகாரிகள் இரு தரப்பினரும் சமாதானப்படுத்தி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட வீட்டை இடிப்பதற்காக முயற்சி எடுத்த போது ஜேசிபி இயந்திரத்தின் முன்பு பெண்கள் கதறி அழுது துடித்தது அங்கிருந்தவர்களை கண்கலங்கச் செய்தது. இதற்கிடையே வீட்டிற்குள் இருந்த பொருட்களை எடுப்பதற்கு கால அவகாசம் வேண்டி 10 நாட்கள் பொறுங்கள், நாங்களே எங்கள் வீட்டை அகற்றிக் கொள்கிறோம், இப்போது இடிக்க வேண்டாம் என வீட்டினர் சார்பாக வேண்டுகோள் வைக்க ஒரு வார கால அவகாசம் வழங்கி வீட்டின் சுற்றுச்சுவராக அமைக்கப்பட்ட சிமெண்ட் ஓடுகளை ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் பிரித்தெடுத்தனர். இந்நிகழ்ச்சியால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னதாக அப்பகுதிக்கு வருகை தந்த 7வது வட்ட அதிமுக மாமன்ற உறுப்பினரும் காஞ்சி மண்டல தொழில்நுட்ப அணி செயலாளர் டாக்டர் கே கார்த்திக் மாநகராட்சி அதிகாரிகளும் செல்போனில் அதிமுக காரர் வீடு என்பதற்காகவே இந்த வீட்டை மழைநீர் கால்வாய்க்காக என சாக்குப்போக்கு சொல்லி இந்த வீட்டை இடிக்க முயற்சிப்பது சரியில்லை, நீங்கள் பழைய மழைநீர் கால்வாயில் உள்ள அடைப்புகளை சரி செய்யுங்கள், இதையும் மீறி அகற்றினால் நாங்கள் பெரிய அளவில் போராட்டம் செய்ய வேண்டி வரும் என கூறியதும் குறிப்பிடத்தக்கது.